வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ் பழனிசாமி நம்ம வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம் இப்போ ரீசெண்டாக கடந்த மண்டேலேருந்து இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இன்டர்வியூ பர்சனாலிட்டி டெஸ்ட் ஆரம்பிச்சிருக்கு அது சம்மந்தமான கேள்விகள் பார்க்க போகிறோம் இது வந்து எப்படின்னா பேசிக்கலி பிரிலிமினரி எக்ஸாம் வந்து சிவில் சர்வீஸு ஃபாரஸ்ட் சர்வீஸ் ரெண்டுக்கும் ஒன்று தான் பட் இட்ஸ் டெக்னிக்கல் சர்வீஸு சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கவங்க மட்டும்தான் இது வந்து மெயின் எழுத முடியும் அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஓகே ஸோ பார்க்கலாம் இது எல்லாமே சின்ன சின்ன இதுவாக தான் இருக்கும் நார்மலாக ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்கும் சிவில் சரி சொல்லுறதுக்கு ரொம்ப இதாக இருக்காது ஆனால் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும் சரியா பார்க்கலாம் போர்டு வந்து மிஸ் சுமன் ஷர்மா டேட் வந்து டுவெண்ட்டி செகண்ட் ஏப்ரல் ஃபோர் நூன் செகண்ட் டு கோ ஆப்ஷன் வந்து மேத்தமேட்டிக்ஸ் அண்டு ஃபாரஸ்ட்ரி ஏன்னா ஃபாரஸ்ட் சர்வீஸில் வந்து ரெண்டு ஆப்ஷன் எடுக்கணும் அதுதான் ஹோம் ஸ்டேட் வந்து ஆந்திரப்பிரதேஷ் கீவேர்ட்ஸ் வந்து இருக்குது இருக்குதுன்னா டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்மில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அண்ட் ஐஐடி கரக்பூர் அண்டு சாஃப்ட்வேர் டெவலப்பர் எஸ்ஏபி லேபு காலேஜ் அண்ட் ஹாபீஸ் வந்து ஃபுட்பால் அனலிசிஸ் அண்ட் வீடியோ கேம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு பார்க்கலாம் சேர்பர்சன் அஸ்மி அபவுட் மை ஃபஸ்ட் நேம் அண்ட் வாட் ஷுட் தே கால் மீ அண்ட் வென் த்ரூ மை டிஏவ் டு லுக் அட் காலேஜ் அண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தென் ப்ரொசீடர்ட் வித் கொஸ்டின்ஸ் விச் ஸ்டேட் ரீசெண்ட்லி டிக்ளேர்டு ஹியூமன் வைல்ட் லைஃப் கான்ஃப்ளிக் அஸ் அடிசாஸ்டர் இது வந்து கேரளா ஏன்னா என்னென்னா நிறைய பேர் வந்து கேரளாவில் வயநாடில் வந்து ஒயில்டு எலிஃபெண்ட் அட்டாக்காக இருந்ததுனால இட்ஸ் அபவுட் ஃபோர் பீப்புள் கண்டினியூஸ்லி அதனால் அதை இது கொண்டு வந்தாங்க இதை அனௌன்ஸ் பண்ணாங்க வாட் அட்வான்டேஜஸ் Does it have over existing procedure through Chief Wildlife Warden? About power sector, what are the problems with the discoms in India? Distribution companies and some cross questioning. Comparison between short-term and long-term PPA, that is, power purchase agreement. In the power purchase agreement, Adina, நார்மலாக ஒரு கம்பெனி டெவலப் ஆகும் அவங்கள்ட்ட இருந்து ஒரு மினிமம் அஞ்சு வருஷம் மேக்ஸிமம் டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எவ்வளோ பவர் நம்ம வாங்குவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டோ ஒரு கம்பெனியோ அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குவாங்க அதுதான் பிபிஏ அண்ட் இஃப் ஷார்ட் டைம் இபிஐ இன்சூர்ஸ் லோ ப்ரைஸ் ஆஃப் பவர் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் இ ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஆன்லைன் கேமிங் இன்ஃபேக்ட் இவர் இந்த எஸ்ஐபி லேப் இந்த மாதிரி ஒர்க் பண்ணாருங்கிற மாதிரி கேள்விக்கு வந்திருக்கு இந்த இ ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஆன்லைன் கேமிங் வந்து பெரிய லெவலில் லாஸ்ட்டு சிவில் சர்வீஸ் கொர்ச்சிங் இருக்காங்க ஸோ வி உட் லைக் டு ரியலி டெல் இ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்க வந்து ஆட்களே பெட்டு வச்சோ அல்லது அவங்களே விளையாடுறது அப்போ காம்படிஷன் வந்து நீங்கள் வந்து பெரிய ஒரு போர்டில் எலக்ட்ரானிக் போர்டில் நீங்கள் பார்க்க முடியும் ரெண்டு பேர் அல்லது ஃபுட்பால்லாம் இப்போ ஒவ்வொரு கேம்லையும் ஆட்களை வச்சு விளையாட முடியும் பட்டு பீப்புள் வில் பி ஆப்ரேட்டிங் இட்டு ஆன்லைன் கேமிங் அப்படிங்க வந்து நம்ம வந்து இப்போ ஒருத்தர் வந்து செல்ஃபோன் விளையாடுவோம் இல்லையா இது ஆன்லைன் கேமிங் ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் Uh, then asked about recent taxes in online gaming and mentioned about the problem of online gaming addiction and asked what can be done. So, member one, contribution of forestry to GDP, gross domestic product, it's just 1%. Weight's low. How information technology can be used in forest? Application of GIS, Geographical Information System in Forest and Use of FRA. So Forest Rights Act. What is forest certification and what is its purpose? Ask difference between product and provenance certificate and also organization which issues certificate and said I don't know for both the questions. How the role of IFOS, that is Indian Forest Service, changed due to shift from production forestry to conservation forestry. So, number two, how is electronics used in forestry and some follow-up questions and discussion over this for about three minutes. You graduated from IIT. Why didn't you pursue IES, that is Indian Engineering Service? He uh, told uh, the importance of wildlife in biodiversity and then asked, should tribals be given legal right in conservation of wild animals? Asked about biodiversity park in New Delhi. I said, I don't know. So number three, mentioned about the IIT Bombay's low placement news and asked the reasons. How far are the youth going to startups, going into startups? iitns coming to civil service or forest service isn't a waste of public money. You worked in Bengaluru and now, if selected in Indian Forest Service, would you be posted in remote village? How would you handle it? ஐ ஃபர்க் த்ரீ டு ஃபோர் கொஸ்டின்ஸ் ஆஸ்ட்டு பை தி மெம்பர்ஸ் மோஸ்ட் ஆஃப் விச் ஐ செட் டோன்ட் நோ ஸோ இவ்வளோதான் சிம்பிள் மேபி எயிட்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டர்வியூ இருந்திருக்கும் ஸோ தி ஸ்மால் வீடியோஸ் தான் ஸோ இது மாதிரி நிறைய இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு எழுத இருக்கும் மாணவர்கள் இளைஞர்களுக்கு என்ன மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இது கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ் கொஸ்டின் நம்ம போட்டிருக்கோம் ஸோ தேங்க்யூ ஃபார் லிசனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மருந்து போயிடாதீங்க அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்